அனைவருக்கும் வணக்கம். AAQIL TARPAULINSல இருந்து இன்னைக்கு நம்ம வந்து மீன் குட்டை, பண்ணை குட்டை, விவசாயத்துக்கு தேவையான அனைத்துமே நம்ம செஞ்சு கொடுத்துட்டு வரோம். நம்ம நேச்சுரல் வாட்டர் பாண்டிங் நம்ம பண்றோம். இன்னைக்கு நம்ம ஜம்போ தார்பாலின்ல ஒரு ஃபிஷ் ஃபார்மிங் பண்றதுக்காக நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் தான் கர்நாடகா டிஸ்ட்ரிக்ட்ல நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். நிறைய பேர் கேக்குறீங்க. இது பாத்தீங்கன்னா ஹைட் என்னைக்குமே வந்து நம்ம ஸ்ட்ரைட்டா ஆழம் எடுக்க கூடாது. அதை வந்து நம்ம ஸ்லோப்பா தான் ஆழம் எடுக்கணும். எதனாலன்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஸ்ட்ரைட்டா எடுக்கும் போது அதனுடைய லைஃப் வந்து கம்மியாயிரும். ஒரு மூணு மாசம் நாலு மாசம் போச்சுன்னா மேல இருந்து மண்ணு சரியறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஹைட் வந்து என்னைக்குமே ஸ்லோப்பா எடுத்தீங்கன்னா அது எப்பவுமே உங்களுக்கு லைஃப் நல்லா இருக்கும். அதே மாதிரி மீன் வளர்த்துறவங்க வந்து நிறைய பேர் கேக்குறது என்னன்னா, அந்த உள்ள இருக்கிற அந்த கழிவுகளை எல்லாம் வந்து எப்படி வெளியே கொண்டு வர்றது, அதுக்கு எந்த மாதிரி குட்டை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேக்குறாங்க. சென்டர்ல பள்ளம் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு அதுக்கு வந்து கழிவுகள்லாம் வந்து ஒரே இடத்துல தேங்குறதுனால அந்த கழிவுகளை வந்து அந்த இடத்துல இருந்து நம்ம பைப்ல ட்ரைன் பண்ணி நம்ம வெளியே எடுத்துக்கலாம். நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் இதை பத்தி நான் உங்களுக்கு நான் சொல்றேன். நன்றி.